ஹை கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோன்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பார்த்து டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்கன்னா மறக்காம கீழே இருக்க ரெட் கால் சஸ்க்ரைப் பண்ணி கிளிக் பண்ணி சஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்குடன கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் பார்த்திங்கன்னா மகேந்திர பூமிபுத்ரா ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு டிஏ இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு ஓனர்னு பார்த்திங்கன்னா இது வந்து மூணாவது ஓனர் வண்டிங்க இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த ட்ராக்டரோட கச்சிப்பின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹசிபி பவர் கொண்டுள்ள வண்டிங்க இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூறு நேரம் மட்டுமே ஓடி இருக்கு இந்த டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஹூப் வெட்டு பம்பரு எல்லாமே அவைலபிளாக இருக்குது இந்த டிராக்டரில் வந்து இப்போ ரீசெண்டாக தான் வந்து இன்ஜின் ஆயில் வந்து கிரவுண்ட் ஆயில் ஹைட்ராலிக் ஆயில் இது எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க கிரவுண்ட் ஆயில் சேஞ்ச் பண்ணி செவன் ஹண்ட்ரட் அவர்ஸ் மட்டுமே ஓடிருக்கு இந்த டிராக்டரு இந்த ட்ராக்டர் எங்கே லொக்கேட்டாக ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மல்ல சமுத்திரத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு இந்த டிராக்டரோட பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டே டீட்டெயில் பின் பண்ணியிருக்கேன் நீங்கள் மறக்காம கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து ட்ராக்ட்ரு எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ரொட்டே வெட்டு டெய்லர் எல்லாம் இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்